வணக்கம். இன்றைய mukkiya seithigal. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு விசாரணை வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி இரண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்தார். மேலும் இச்சந்திப்பின் போது தமிழ்நாட்டிற்கான நிதியை விடுவிக்க கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக கே ஆர் ஸ்ரீராம் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். அரசு மற்றும் பொதுத்துறை வேலைவாய்ப்பில் விளையாட்டு வீரர்களுக்கு மூன்று சதவீதம் அடிப்படையில் முதற்கட்டமாக நூறு பேருக்கு விரைவில் வேலைவாய்ப்பு வழங்கப்பட உள்ளது என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தின் பதினைந்தாவது பட்டமளிப்பு விழா வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதியன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள அனைத்து வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் வழிகாட்டும் மையங்களில் இன்று தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளது. இந்தியாவில் பொருளாதாரம் வலுவடைய மேக் இன் இந்தியா வழிவகுத்துள்ளது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெருமிதமாக தெரிவித்துள்ளார். டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ முதல்நிலை தேர்வு முடிவுகள் உத்தேசமாக டிசம்பரில் வெளியிடப்படும் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் பத்தாயிரம் பகுதி நேர நியாய விலைக் கடைகளில் கருவிழி அடிப்படையில் பொருட்கள் விநியோகம் என அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். சென்னையில் எஸ்பிபி அவர்கள் வசித்த பகுதி சாலைக்கு அவரது பெயர் சூட்டிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் கமலஹாசன் அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். தமிழக பள்ளிகளில் காலாண்டு விடுமுறை நாட்களில் சிறப்பு வகுப்புகள் எடுக்கக்கூடாது என்று பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. திருப்பூர் மற்றும் கரூர் மாவட்டங்களில் உள்ள நிலங்கள் பாசன வசதி பெறுவதற்கு அமராவதி அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கிடைத்த ஜாமீனானது பதினைந்து மாத கால சமரசமற்ற கடும் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி என்று கரூர் எம்பி ஜோதிமணி அவர்கள் தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணையின் நீர் இருப்பை கருத்தில் கொண்டு இன்று முதல் முறை பாசனத்தை அமல்படுத்த நீர்வளத்துறை உத்தரவிட்டுள்ளது. கடலோர காவல்படையால் கைது செய்யப்பட்ட இருபத்தி எட்டு தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை தேவை என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் அனுப்பியுள்ளார். சேலம் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் இன்று நடைபெற உள்ளது. புழல் சிறையில் இருந்து ஜாமீனில் விடுதலையானதைத் தொடர்ந்து தலைவர்களின் நினைவிடங்களில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் மரியாதை செலுத்தினார். ராஜராஜ சோழன் அவர்களின் பெயர் பொறித்த ஆயிரம் ஆண்டுகள் பழமையான காசை ராமநாதபுரம் மாவட்ட அரசு பள்ளி மாணவிகள் கண்டெடுத்துள்ளனர். மதுரை மாவட்டத்தில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று விவசாய பயனாளிகள் வண்டல் மண் எடுக்க அம்மாவட்ட ஆட்சியர் அனுமதி வழங்கியுள்ளார்.
சென்னை சேப்பாக்கம் பொதுப்பணித்துறை கூட்டரங்கில் நடைபெற்று வரும் பணி குறித்து அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஈர்த்த பத்து லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டில் அறுபது விழுக்காடு பணிகள் நிறைவேற்றியிருக்கிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். கனமழையை திறம்பட எதிர்கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க ஆட்சியருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. செஸ் ஒலிம்பியாட் தொடரில் வெற்றி பெற்ற இந்திய அணிக்கு மூன்று கோடியே இருபது லட்சம் ரூபாய் பரிசுத் தொகை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் பசுமை பூங்கா உருவாக்குவதை விட நீர்நிலை உருவாக்குவதே சிறந்த முடிவு என்று பசுமை தீர்ப்பாயம் தெரிவித்துள்ளது. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களின் பிறந்த நாளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலில் கந்தசஷ்டி திருவிழாவை முன்னிட்டு முருகரை தரிசிக்க சிறப்பு தரிசன கட்டணமாக ஆயிரம் ரூபாய் நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது வாபஸ் பெறப்பட்டுள்ளது. அரசு போட்டித் தேர்வுகளில் மாற்றுத்திறனாளிகள் அதிக அளவில் தேர்வாக வேண்டும் என்பதை மையமாக வைத்து ஆண்டுதோறும் இருநூறு பேருக்கு சிறப்பு பயிற்சி வழங்க பனிரெண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தாம்பரம் மாநகராட்சிக்கு சிற்றரப்பாக்கத்தில் உள்ள நான்கு ஏக்கர் நிலத்தில் புதிய அலுவலகம் கட்ட நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய்க்கு நிர்வாகம் அனுமதி அளித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். ஐம்பது லட்சம் இளைஞர்களுக்கு வேலை உருவாக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் காலாண்டு விடுமுறையொட்டி சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கு ஏதுவாக ஆயிரத்தி நூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கையில் அதிபர் தேர்தல் முடிந்திருக்கும் நிலையில் நவம்பர் பதினான்காம் தேதி அந்நாட்டின் நாடாளுமன்றத்திற்கு தேர்தல் நடத்தப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பாம்பன் புதிய ரயில் செங்குத்து தூக்கு பாலத்தை நவீன தொழில்நுட்பத்துடன் இன்று இயக்கி சோதனை செய்ய அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். பாரா ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற வீரர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பரிசுத் தொகையினை வழங்கினார். குறுகிய காலத்தில் தமிழ் மின் நூலகம் பத்து கோடி பார்வையாளர்களை கடந்து சாதனை படைத்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.